ஆனால் நம்ம எப்போ சுப தொழுகிற? நாளைக்கு எக்ஸாம் பண்ணால் இன்றைக்கு சுப தொழுகிற. எப்படி நாளைக்கு எக்ஸாம் பண்ணா அன்றைக்கு இரவைக்கும் அதுக்கு முதலண்டு இரவைக்கும் சுப தொழுகிற. ஏன்? அப்பா எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். இப்படியா இஸ்லாம் சொல்லி நம்மளோட தேவைக்காக மட்டும் பயன்படுத்தி போட்டு விடுறதா மார்க்கம்? எப்பயும் இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து தொழுது வந்தால் தொடர்ந்து அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தான் தருவான். எக்ஸாமுக்கு படித்து பாஸ் ஆகிறதுக்கு மட்டும் தொழுகை இல்லை. அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுப தொழணும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் தொழு நீங்கள் தூங்குறதுக்காக இரவைக்கு போனால் ஷைத்தான் உங்களுடைய பிடரியில் மூன்று முடிச்சுகளை போடுறான். எத்தனை முடிச்சு? மூன்று முடிச்சு. அவன் ஒவ்வொரு முடிச்சிலும் அமர்ந்து கொண்டு சொல்றானாம், அலைக்க லைலுன் தவீல், உனக்கு நீண்ட இரவு இருக்கிறது, தூங்கு. சுபகுக்கு எழும்புவதை ஷைத்தான் ஒரு போதும் என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். ஏன்? நீங்கள் தொழுதா அல்லாட பாதுகாப்பு கீழே போய்த்திருவீங்க, அவனால் வழிகெடுக்க முடியுமா? அவங்கள வழிகெடுக்க இயலாது. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான் உங்களை சுபகு தொழ விடாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பிடரியில் மூன்று முடிச்சுக்களை போடுறான். போட்டுவிட்டு நீங்க முழிக்கிற நேரமெல்லாம் ஷைத்தான் உங்களுக்கு சொல்றானாம், இன்னும் நேரம் இருக்கிறது, உனக்கு நீண்ட இரவு இருக்கிறது, தூங்கு. என்ன சொல்றாங்க? நாங்கள் தூங்கும்போது ஷைத்தான் எங்களுக்கு மூன்று முடிச்சுகளை போட்டுவிட்டு உனக்கு நீண்ட இரவு இருக்கிறது, நீ சுபகுக்கு எழும்பாமல் தூங்கு என்று ஆசை வார்த்தை காட்டுறான். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் எழுந்து மூன்று காரியங்களை செய்தால் அந்த மூன்று முடிச்சுகளும் அவிழ்ந்து விடும். என்னென்ன காரியம் சொல்லுங்க பாப்போம், தெரிஞ்சாங்க. என்ன அந்த மூன்று காரியம்? ஷைத்தான் ஒவ்வொரு நாளும் போடுறான் எங்களுக்கு. இன்றைய சுப தொழுதாக்கெல்லாம் கை வைத்துங்க பாப்போம். இன்றைய சுப தொழுதாக்கள் சும்மா ஒரு ஆர்வ மூட்டலுக்காக தான் கேட்க. மாஷா அல்லாஹ், பெரும்பான்மையானவர்கள் தொழுதீங்க. ரைட். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் தூக்கத்திலே இருந்து எழும்பி அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வைலைஹின் நுஷூர் என்று அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் மூன்று முடிச்சில் ஒரு முடிச்சு என்ன செய்தான்? அவிழ்க்கப்படுது. ஷைத்தான் போட்ட மூன்று முடிச்சில் ஒரு முடிச்சு இந்த மந்திரத்தை ஓதுனா அவளும். எந்த மந்திரம்? காலையில் எழுந்தவுடன் ஓதும் துவா, தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் ஓதும் துவா. பாடமா எங்களுக்கு? அல்ஹம்துலில்லாஹில்லதி மிக முக்கியமான துவா. என்ன துவா? நம்ம தூக்கத்துக்கு போவது ஒரு சிறு மவுத்துன்னு நாங்கள் படிச்சிக்கோமா இல்லையா? சிறு மரணம். தூக்கம் எங்கட கண்ட்ரோலில் இருக்கா? நம்ம கண்ணை மூடுனா தூக்கம் போகுது. ஆனால் அந்த கண்ட்ரோல் யார்ட்டை? அல்லாட்டை. சிறு தூக்கம் என்பது எங்களுடைய ஒரு சிறு மவுத். தூக்கம் என்பது எங்களுடைய சிறு மவுத். அல்லாஹ் நாடுறவர்களுடைய ரூஹை திருப்பி அனுப்புகிறான். அல்லாஹ் நாடாதார்கள் ரூஹை அவன்ட வச்சுக்கிட்டால் காலையில் அவர் மையத், அவர் மவுத், அவர் ஜனாசா. அப்போ அதற்கு தான் இஸ்லாம் சொல்கிறது, நீங்கள் எழுந்தவுடன் அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். நாங்கள் மௌத்தானதன் பின்னாடி எங்களை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி அல்லாஹுக்கே எல்லா புகழும், நாங்கள் அவன் பாலே மீள இருக்கிறோம் என்று துவா ஓதும். நம்ம மௌத்தானதுக்கு பின்னாடி திரும்ப எங்களுக்கு நித்திரையிலிருந்து விழிப்பை தாரான், அது அல்லாஹ் தந்த ரூஹ் எங்களுக்கு திரும்ப. அப்படி எங்களை உயிர்ப்பித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்று சொன்னால் ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படும். ரெண்டாவது முடிச்சு எப்ப சுபகுக்காக உது செய்தால் ரெண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படும். சுபகு தொழுகையை தொழுதா மூன்றாவது முடிச்சும் அவிழ்க்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்றைய தினம் அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பிலும் அல்லாஹுடைய கண்காணிப்பிலும் இருப்பார். ஷைத்தான் அவனை அன்றைய தினம் வழிகெடுக்க மாட்டான், அவனுக்கு கூட்டாளியாக ஆக மாட்டான் என்றாங்க ரசூலுல்லாஹ். அதே நேரம் ஒருவர் தொழல் என்றால் இதே மூன்று முடிச்சோடு அவர் காலை பொழுதை அடைகிறார், மூதேவியாக காலை பொழுதை அடைகிறார், ஷைத்தானின் கூட்டாளியாக காலை பொழுதை அடைகிறார். அவர் என்ன காரியத்தை செஞ்சாலும் அது சரியான காரியமாக வராது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்.